இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர். சித்தன் அருள் 1934. ஒரே நாளில் 3 ஆலய தரிசனங்கள் செய்து நீங்கள் வெற்றிகள் பல குவிக்கும் அதி ரகசியம். அன்புடன் போகர் சித்தர் வாக்கு. அனைத்து ஆளும் முருகா ஒன்றாக தரிசித்தாலே போதுமே. 1. பிள்ளையோன் பிள்ளையார்பட்டி. 2. குரு அருளும் கூடுமே மங்கலத்தில். பட்டமங்கலம் குரு தட்சிணாமூர்த்தி, அன்னையாக பட்டமங்கலத்தில் பார்வதி தேவி காளியாக தேவி தரிசனம். 3. இதை தசா பாசன காலபைரவர் பெரிச்சி கோயில் பின் மூன்றையும் தரிசித்தால் வெற்றிகள் பெறுவார்களே மனிதர்கள். வெற்றிகளை பெறுவார்களே. இத்திருத்தலங்களில் முப்பெரும் திருத்தலங்களில் ஒன்றாக வழிபட்டு வழிபட்டு செல்வோருக்கு ஒரு குறையும் இல்லையே.
வணக்கம் அடியவர்களே, வாக்கு விளக்கம். மூன்று ஆலயங்கள் அதாவது முதலில் பிள்ளையார்பட்டி பிள்ளையார் தரிசனம். அடுத்து போகர் பெருமான் குறிப்பிடும் மங்கலம் ஆலயம். இதன் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் பட்டமங்கலம் குரு ஸ்தலமாக இருக்கும் மற்றும் கார்த்திகை பெண்கள் வணங்கிய தலம். அங்கு இருக்கும் ஈசன் தட்சிணாமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். தட்சிணாமூர்த்தி தரிசனம் செய்ய வேண்டும். பார்வதி தேவியார், சாந்தரி அம்மன் நவ்வலடி காளி, மீனாட்சி தேவியாக இருக்கின்றார். கார்த்திகை பெண்களுக்கும் இந்து தனி சன்னதிகள் உண்டு. இங்கு மீனாட்சி அன்னையை தரிசனம் செய்துவிட்டு அடுத்து பெருச்சி கோயில் தரிசனம். பெருச்சி சுகந்தவனேஸ்வரர் திருக்கோயில், கண்டரமாணிக்கம், சிவகங்கை மாவட்டம். தசாபாஷன முருகன் சூட்சமமாக மறைந்திருக்கும் காலபைரவர் தரிசனம் செய்ய வேண்டும். இந்த மூன்று கோயில்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்ய வேண்டும். இது மக்களுக்கு இந்த ரகசியம் தெரியாது. இந்த மூன்று கோயில்களையும் தரிசனம் செய்தால், சுற்றி வந்தால் வெற்றிகள் கிடைக்கும். மூன்றையும் இன்னும் தரிசிக்க இன்னும் கால நேரங்கள் நிச்சயம் மனிதனுக்கு உண்டு, ஏற்றங்களும் உண்டு. இந்த மூன்று கோயில்களும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சுற்றி வரும் ஒரே நாளில் சுற்றி வரும் தூரத்தில் உள்ளது. போகர் பெருமான் இந்த ரகசியத்தை நம் அனைவரிடமும் கூறிவிட்டார் முருகப் பெருமானின் அனுமதியோடு. இதை தெரிந்து கொண்டு இங்கு வரவில்லை என்றால், வந்து தரிசனம் செய்யவில்லை என்றால், இந்த மூன்று கோயில்களையும் முறையாக வழிபாடு செய்யவில்லை என்றால் மக்கள் மேலும் பல பிரச்சனைகளை சந்தித்து மேலும் அழுவார்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த கருத்தினை வைத்து சமீபத்தில் குருநாத அகத்தியர் பெருமான் தனிநபர்களுக்கு வாக்குகள் உரைத்த பொழுது என்னிடம் வாக்கு கேட்கும் மைந்தர்களுக்கு யான் கூறும் ஆலயங்கள் மற்றும் பரிகாரங்கள் முறையாக செய்து வர வேண்டும். அப்படி சித்தர்கள் சொல்லி செய்யவில்லை என்றால் அதுவும் பாவமாகிவிடும், கர்மா கணக்காகிவிடும் என்று சொல்லி இருக்கின்றார். எங்களின் அதாவது சித்தர்களின் வாக்குகள் கிடைப்பதே பெரிய விஷயம். அதில் யாங்கள் குறிப்பிடுவதை சொல்லுவதை அப்படியே கேட்டு நடந்தால் உங்களுக்கு வெற்றிகள். அப்படி இல்லை என்றால் அது உங்களுக்கு பாவமாகிவிடும். எங்களுக்கு வேறு வேலை இல்லையா? உங்களுக்காக யாங்கள் வந்து ஒவ்வொன்றாக நீங்கள் நலம் பெறுவதற்கு வாக்குகளில் நீங்கள் நலம் பெறுவதற்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதை நீங்கள் எளிதாக கடந்து சென்று விடுகின்றீர்கள். அப்படி நீங்கள் சொல்லும் இடங்களுக்கு சொல்லும் பரிகாரங்களை செய்யாமல் அப்படியே விட்டுவிட்டால் அது உங்களுக்கு பாவமாகிவிடும் என்று கூறியிருக்கின்றார். தனிநபர் வாக்குகள் குருநாதரிடத்தில் வாங்கியவர்கள் ஆகட்டும், பொது வாக்குகள் படிப்பவர்கள் ஆகட்டும், குருநாதருடைய இந்த கட்டளையை அனைவரும் கவனத்தில் கொள்க. அடியவர்களே, இந்த மூன்று ஆலயங்களுக்கு அடிக்கடி சென்று இறைவன் இறைவி அருளால் சித்தர்கள் ஆசியால் பல மடங்கு வெற்றிகளை குவியுங்கள். அவ்வெற்றிகள் மூலம் புண்ணியங்கள் பல செய்யுங்கள். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.